வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே அனைவருக்கும் முக்கியமான ஒரு செய்தியைத்தான் இன்றைய வீடியோ பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த முக்கிய செய்தியை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது தினந்தோறும் தங்களுக்கு ஒளிபரப்பப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலாவதாக இந்த திருப்பாவை பாசுரமானது முதல் தினமே, அதாவது இந்த தமிழ் வருஷம் குரோதி வருஷத்தில் தனுர் மாதமானது சைவ ஆலயங்கள், அதாவது நெற்றியில் விபூதி இடக்கூடியவா, கோபிச்சந்தனம் இடக்கூடியவா, அவளுடைய ஆலயங்கள்லாம் கார்த்திகை மாதம் 30ஆம் நாள் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று தனுர் மாதம் ஆரம்பம். அன்னைக்கு அந்த மார்கழி மாதமானது 54 நாழிகை 2 வினாடி தனுர் ரவியானது பிறக்கிறது, மாதம் பிறக்கிறது. அப்படி மாதம் பிறக்கும் பொழுது அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று பின்னிரவு 3:57 மார்கழி மாதமானது தனுர் மாதமானது பிறக்கிறது. ஆகவே தான் சைவ ஆலயங்கள் அனைத்திலுமே அன்றைய தினமே அதிகாலையில் செய்வார்கள். இதே வைஷ்ணவ ஆலயங்கள் பெருமாள் கோவில்களில், பெருமாள் கோவிலெல்லாம் அவளுக்கு மாசமானது மறுநாள் இருக்கணும். மறுநாள் காலத்தால் அவளுக்கு பிறக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து மறுநாள் காலத்தால் இருக்கிறதுனால காலை வேலையில் அவளுக்கு இருக்கணும். அதனால தான் அவளுக்கு வந்து பெருமாள் கோவிலெல்லாம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி 16/12/2024 திங்கட்கிழமை என்று முதல் ஆரம்பமாகும். ஆனால் நெத்தியில் வந்து விபூதி ஏற்றுறவாள்லாம் கண்டிப்பாக கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி 15/12/2025 ஞாயிற்றுக்கிழமை தான் தனுர் மாதம் ஆரம்பம். அன்றைய தினத்தில் தங்களது கிரகங்களிலே அதிகாலையிலேயே தாங்கள் அனைவரும் எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு தங்களது பூஜை அறையிலே விளக்கேற்றி நமது சேனலிலே பெற்றுவிடக்கூடிய இந்த திருப்பாவை என்னும் பாசுரத்தை தங்கள் கிரகங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.